வணக்கம். பாவை அப்படிங்கிற சொல்ல எடுத்துக்கிட்டோம்னா தமிழில் பெண்களை குறிக்கின்ற ஒரு நல்ல சொல் அது பாவை. பாவை விளக்கு, அதாவது கையில் விளக்கு ஏந்திய அந்த பாவையினுடைய உருவம். அதே போல் கண்ணில் இருக்கக்கூடிய வெண்வெளிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கருவெளி, அதுக்கு பேர் பாவைன்னு பேர். என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா அப்படின்னு பாரதி பாடுறதை பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் ஒவ்வொரு பொருளை தருதுங்கிறத பார்க்குறோம். இது தவிர பாவை கூத்து அப்படிங்கிற ஒரு சொல்லு, இது நம்முடைய பழந்தமிழ் கலைகளில் ஒன்று. நமக்கு என்னமோ கஷ்டம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான கூத்து கலைஞர்கள் வசதியோடு வாழ்கிறாங்களா, அவங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னா, எவ்வளவோ அரசாங்கம் வந்து செஞ்சு பார்த்தாலும் அது அது ஒரு நிலையான இடத்தை அடைய முடியல. அந்த கலைஞர்கள் நாதஸ்வர கலைஞர்கள் மாதிரியோ அல்லது கரகாட்ட கலைஞர்கள் மாதிரியோ தப்பாட்ட கலைஞர்கள் மாதிரியோ நாட்டுப்புற பாடல்கள் பாடுறவங்கெல்லாம் இன்றைக்கி உச்சத்துக்கு போயிட்டாங்க. இந்த கலைஞர்கள் ஏன் இப்போ இதனுடைய நிலை வருந்தத்தக்கதாக இருக்குது. இது பல பேருக்கு என்னென்ன தெரியாது. சங்க இலக்கியத்தில் கையும் காலும் தூக்க தூக்கும் பாவை போல அப்படின்னு தலைவனை கேலி பண்ணி ஒரு படத்தை சொல்றான். இவன் இங்கதான் பெருசா பேசுவான், அவன் மனைவியை பார்த்த உடனே அவ சொன்னபடி கேட்பான். இதே போல ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரோ திருநாவுக்கரசர் சொல்றார். நம்ம வந்து வெறும் தோல்பாவை தான், நம்மளை இயக்குபவன் யார் என்றால் இறைவன் தான். ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரோ அப்படிங்கிற அந்த பாட்டை கூட பின்னாடி கண்ணதாசன் எடுத்து ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதவரோ கண்ணா ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதவர்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பார்.
ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா.
இந்த கூத்துங்கிற போது மனிதர்கள் பண்ணுறது ஒரு வகை கார்ட்டூன்னு சொல்லி நம்ம இதில் பார்க்குறோம், வீடியோ கேம்ஸில் பார்க்குறோம். அதே மாதிரி வால் டிஸ்னி இதுகளை எல்லாம் சின்ன பொம்மைகளை வச்சு பண்ணார். இதுக்கெல்லாம் முன்னாடியே நம்ம ஊர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சின்ன மேடை ஒன்று அமைச்சு அந்த மேடைக்கு ஏற்றபடியான அந்த உருவங்களை உருவாக்குறது. உதாரணமாக ராமாயண மகாபாரத கதையில் வரக்கூடிய அந்த பாத்திரங்களை தோலில் செஞ்சு ஒரு குச்சியில் இது பண்ணி குத்தி வச்சுக்கிடுவாங்க. கீழே உட்காந்துக்கிட்டு இப்போ நமக்கு ஸ்க்ரீன் தான் தெரியும். இப்போ இந்த என்னுடைய விரல் தான் பாவைன்னா இந்த மாதிரி கீழே இருந்து இயக்குதல், இது ஒரு வகை. இன்னொன்று என்ன அப்படின்னா, மேலே கயர் கட்டிட்டு, அதாவது இதே அளவு சின்ன ஸ்க்ரீனில் இந்த பொம்மைகள், ஒரு பொம்மை நடந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது இப்படி கையை காலை ஆட்டி வருதுன்னா மேலேருந்து விரல்கள் மூலமாக 5 விரல்லையுமே இப்படின்னா இந்த கையை தூக்கும், இப்படின்னா அந்த காலை தூக்கும், எப்படின்னா நடந்து போகும். இப்போ இந்த 10 விரலை வச்சுக்கிட்டு ஜாலம் காட்டுவாங்க. இது தவிர தோல்பாவை கூத்துன்னு நிழல் கூத்துன்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்போ இந்த பொம்மைகளுடைய உருவங்கள் எல்லாம் நிழலில் தெரியும். இப்போ இங்கே இருக்கிற பொம்மை இங்கே இருக்கிற திரை, இந்த பக்கமாக லைட் அடிப்பாங்க. இந்த லைட் அடித்தா இந்த நிழல் இதில் விழுகும். தசாவதாரம் பார்த்தீங்கல்ல, அதில் முகுந்தா முகுந்தா பாட்டுக்கு பின்னாடி இருந்து அவங்க ஒவ்வொரு இதையும் அந்த ஸ்க்ரீனில் காட்டுவாங்க. நிழல் மூலமாக உருவங்களை உணர்த்துதல். அதே போல் இந்தியன் படத்தில் அவங்க நம்ம சுகன்யா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பொம்மைகளை வச்சு தோல்பாவை கூத்து காட்டுவாங்க. இது பற்றி ஆராய்ச்சி பண்ணி பட்டமாக வாங்கியிருக்கிறாரு தஞ்சை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர், என்னுடைய நல்ல நண்பர் மு. ராமசாமி அவர்கள். நான் அவர் படங்கள்ல எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சண்டைக்கோழியில எல்லாம் வருவார். இப்போ சமீபத்தில் கிடாரிங்கிற ஒரு படத்தில் மிக அற்புதமான ரோலை பண்ணியிருப்பார். அவரும் வேலராமூர்த்தியும் அவ்வளோ அருமையாக பண்ணியிருப்பாங்க. சசிகுமார் படம் கிடாரி. இப்போ இவருடைய இந்த ஆராய்ச்சி, இவரும் பேராசிரியை சரஸ்வதி வேணுகோபால் அவங்க தான் என்னுடைய எம்ஃபில் தீசிஸ்க்கு கைடு. அவங்க தான் madurai காமராசர் பல்கலைக்கழகத்தில். இவங்க எழுதின அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி கள ஆய்வில் போய் பார்த்து இந்த பாவை கூத்துகளை பற்றி ஒரு புத்தகமும் போட்டிருக்காங்க. அதில் படித்து பாருங்க. இதில் சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, எந்த கதையையும் சொல்லலாம். இதில் முக்கியமான ஒரு இயக்குனர் இருக்காருங்க. அவர் யார் தெரியுமா? தானே டோலக் மாதிரியான ஒரு இதை தட்டிக்கிட்டு அவரே பாடிக்கிட்டு பேசிக்கிட்டு வருவாருங்க. கூட ஒரு பெண் குரல் இருக்கும். இதில் என்ன தெரியுங்களா, கதாநாயகனுக்கு பேசுகிறப்ப கம்பீரமாகவும், காமெடியனுக்கு பேசுகிறப்ப என்னன்னே அப்படிங்கிற மாதிரி அந்த காமெடியாகவும், பெண் குரலில் பேசுகிறப்ப ஒரு மாதிரியும், இவ்வளவையும் ஒரே ஆளுங்க. அதை கையில் வேற அதை இதை தட்டிக்கிட்டு இருப்பாங்க. சில இதில் வேணால் தனியாக டோலக்கு மற்ற கருவி வச்சுருப்பாங்க. இசை அவங்க தான், கதை அவங்க தான், வசனம் அவங்க தான், குரல் அவங்க தான். இவை எல்லாம் திரைக்கு பின்னாடி இருக்கும், எதுவுமே தெரியாது. அதில் நான் பார்த்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுங்களா, நானும் அவர் கமல் சாரும் கூட பேசிகிட்டு இருப்போம். அதாவது அந்த சீதா கல்யாணம் நடக்கும், எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தராக அந்த வில்லை தூக்கணும். அதில் ராமனை தவிர மற்றவங்களாம் வருவாங்க. ஒருத்தன் வந்து அப்பாடி இதை தூக்கவே முடியாதே அப்படின்னு அவன் போவான். இன்னொருத்தன் வந்து தூக்காமல் வருவான். என்னப்பா தூக்கலையான்னு இன்னொரு கேரக்டர் வந்து கேட்கும். சீதை எனக்கு தங்கச்சி பிறப்பா, இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு அப்படிம்பான், உடனே சமாளிக்கிறதுக்காக. அதே போல் இன்னொரு காமெடி என்ன அப்படின்னா, பார்த்துக்கிட்டு இருக்கவங்களாம் பயங்கரமாக சிரிக்கிற மாதிரி காமெடி. சூர்பனகையை பார்த்து அவ இந்த வேடம் கொண்டு வருவா, அழகான பெண் மாதிரி வருவா. அப்போ அவளை பார்த்து அவளுடைய அழகில் மயங்கி ஒருத்தன் வந்து அவளை பார்த்து காதல் மொழி பேசுவான். அவ போடா அப்படின்றவா. அவ என்ன ராமனை நோக்கி போயிட்டுருக்கா. இப்போ ராமன் கோவப்பட்டு லட்சுமணன்ட்ட அனுப்ப லட்சுமணன் மூக்கை செதைச்சு விட்டுருவார். அவள் திருப்பி வருவாள். அந்த பழைய ஆள் வருவான். வந்தோடனே, சிஸ்டர் ஏன் உங்களுக்கு எப்படி ஆச்சு அப்படிமா. முதல்ல அவன் தான் காதல் வசனம் பேசினவன். இந்த மூக்கு இல்லாத பார்த்தோடனே, சிஸ்டர் உங்களுக்கு என்ன இப்படி ஆச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையில் சொல்லுவான். இப்போ பாருங்க, இதில் ஆங்கிலமும் கலந்துக்கிடுவாங்க, ஹிந்தி வார்த்தைகளும் வரும், சம்ஸ்கிருதமும் இருக்கும். இது எல்லாத்தையும் அவங்க கொண்டு போகிறது எது தெரியுங்களா? ஒரு சின்ன வண்டி தாங்க. ஒரு மாட்டு வண்டிக்குள்ளே இவளையும் ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு அந்த பெட்டியில் இதெல்லாம் மூடி வச்சுட்டு கிராமத்தில் அந்த ஊர்க்காரங்கிட்ட போய் அனுமதி கேட்டு இந்த குழந்தைகள் பெரியவங்களை உட்கார வச்சு புராண கதைகளை இதிகாச கதைகளை நல்ல முறையில் சொல்லிக்கிட்டு வரக்கூடிய அந்த குடும்பம் இன்றைக்கும் ஊர் ஓரங்களில் கிராமங்களில் இருக்கிறது தான் நம்ம பார்க்குறோம். வடநாட்டிலேயும் இதெல்லாம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுடைய தொன்மையான இந்த கலை பாவை கூத்து, தோல் பாவை கூத்து, நிழல் பாவை கூத்து என்று சொல்லக்கூடிய இவற்றை நாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு இப்போ நீங்கள் tamilnadu அரசு கூட அவர்களுக்கு சில நல்ல வேலைகளை கொடுக்குறாங்க. எப்படின்னா, tamilnadu அரசினுடைய சாதனைகள் ஏதாவது இருந்தால் அந்த சாதனைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இசையோடும் பாட்டோடும் இந்த தோல்பாவையில் வரக்கூடிய பாத்திரங்களோடும் அவர்கள் காட்டுற போது அவர்களுக்கு தொழில் கிடைக்கிது. இன்னும் கூட நான் ரஷ்யாவில் பார்த்தபோது ஒரு ஆச்சரியம். ரஷ்யன் சர்க்கஸ் வேர்ல்டு ஃபேமஸ்க்கு. அந்த சர்க்கஸில் இருக்கக்கூடிய அந்த கலைஞர்கள் எல்லாம் அரசு ஊழியர்கள்னு சொன்னாங்க. அதாவது அரசாங்கம் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து, வீடு கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, பிள்ளைகளுக்கு கல்வி கொடுத்து, மருத்துவம் கொடுத்துருதுங்க. அதனால அவங்க எப்போவுமே சர்க்கஸ் கலையை பயமில்லாமல் நடத்துகிறாங்க. அதுபோல் எல்லா கலைகளையும் எல்லா கலைஞர்களுக்கும் அரசாங்கம் சில ஆதரவுகளை கொடுத்தால் எல்லாரும் கலைஞர்கள் ஆக முடியாது. அந்த கலைஞர்களை நாம் பாதுகாத்தால் தான் இந்த கலை வாழும். தோல்பாவை, நிழல்பாவை, இந்த கூத்து இது ஒரு பழமையான தமிழருடைய பண்பாட்டை விளக்குகின்ற கூத்து. இதன் மூலம் எளிய மக்களுக்கு ராமாயணம், பாரதம் போன்ற கதைகளை சொல்லவும் முடியும். அதன் மூலம் அவர்களை மகிழ வைக்கவும் முடியும். நாம் அவர்களை போற்றுவோம், பாராட்டுவோம், பாதுகாப்போம். முக்கியமாக தோல்பாவை கூத்தை நீங்கள் பார்த்திருந்தால் உங்கள் ஊரில் நடத்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கள். அதன் மூலம் அவர்களுக்கு உதவி செய்யலாம். பார்த்த செய்திகளை எங்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பா கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.